பிள்ளைகளை எப்போ பார்த்தாலும் நீ ஐஏஎஸ் படி, ஐபிஎஸ் படிக்கணும், நீ எம்பிபிஎஸ் படிக்கணும். ஐயோ ஐயோ அப்பா, அந்த எம்பிபிஎஸ்ன்னு சொல்கிறப்பே எனக்கு அடடா, ஆக்கு வந்து உங்களுக்கு எந்த விஷயத்தை எடுக்கிறீங்களோ அந்த விஷயத்துக்கு தேவையான உங்களுக்கு மனோபலம், ஐடியாஸ் எல்லாம் கொடுக்கறது ஆங்கு. குருச்சரணம். இந்த உலக மக்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிற ரொம்ப அறிவான செல்லங்கள், இல்லை என் உயிரில் கலந்த எனது ரேக்கி குழந்தைகள் எல்லாரும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு நம்ம வேண்டிக்கிறேன். புரிஞ்சாக்கணுங்களா? அப்புறம் சில விஷயங்களை இது நல்லா இருக்குது, இது பாருங்க அப்படிலாம் சொல்கிறது ஆடு கிடையாது, அட்வர்டைஸ்மெண்ட்டும் கிடையாது. புரிஞ்சாக்கணுங்களா? அதாவது நான் அதை யூஸ் பண்ணியிருக்கேன், அதை நீங்களும் பண்ணி பாருங்க. அதுதான் இப்போ உங்களுக்கு புரிஞ்சா கண்ணுங்களா? ஐயா இந்த அம்மா சொல்கிறாங்களே என்ன எம்பிபிஎஸ் DGO படிச்சு போட்டு இது சாமான் வச்சுட்டு இருக்கா, அந்த ஜோலி தான் எனக்கு கிடையாது. அந்த எனக்கு எண்ணங்களும் கிடையாது. இல்லை, அட் ஏஜ் ஆஃப் 75, இந்த ஏப்ரல் வந்தால் 76 வருது. புரிஞ்சா கண்ணுங்களா? அந்த மாதிரி இருக்கப்ப எதுக்கு இதெல்லாம் இல்லையா? அதனால உங்களுக்கு என்ன முக்கியமோ உங்கள் வாழ்க்கையில் அதை நான் சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய கிட்டத்தட்ட 31 வருஷம் இந்த ரேக்கியில் மட்டும் இருக்கிறேன். ரேக்கி மட்டும் இல்லை, so many arts I'm teaching. அதை விட 13 வயசுல என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. 13 வயசுல நம்ம ஐயா வந்து இப்போ வந்து வந்திருக்கிறேன். அப்போ இத்தனை வருஷம் என்னுடைய அனுபவங்களை உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். புரிஞ்சா கண்ணுங்களா? அப்போ அந்த அனுபவங்கள் இல்லை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? So many years you have to wait to get that. புரிஞ்சுதா? அனுபவங்களுக்கு வந்து கிடைக்கிறதுங்கிறது அனுபவிச்சா தான் அது அனுபவம் ஆகும். அதனுடைய nooks and corner, what is happening இல்லை, what will happen, what has happened, அதெல்லாம் தெரியணும்னா நீங்க அந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதை நான் என்ன பண்றேன், ஐயா நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன், அதை நான் அனுபவிச்சுட்டேன், நீங்களும் அதை பண்ணுங்க. அதுக்கு தான் இதெல்லாம் பேசுறேன். Can you understand my children? Okay, அப்போ பேசுவோம். அதாவது இன்னைக்கு வந்து நான் என்ன பண்றேன்னா, ஈஜிப்ட் போயிட்டு வந்தேன். எதுக்காக இப்போ ஈஜிப்ட் போயிருந்துருக்கணும் நான்? அப்போ ஈஜிப்டில் நான் ரெண்டாவது தரமாக போயிருக்கிறேன். நான் வந்து ஈஜிப்டில் இருக்க அத்தனையும் நான் யூஸ் பண்ணுறேன். இஜிப்சியன் மந்த்ராஸ், கொஞ்சம் கிரீக் மந்த்ராஸ். என்னன்னா நீங்கள் நினைக்கலாம் எதுக்கு நம்ம நாட்டில் இல்லாத மந்த்ராவா அப்படின்னு நினைக்கலாம். அப்போனா நீங்களாம் ஏன் பர்கர் சாப்பிட்றீங்க? Why should you go for உங்களுடைய பீஸா, பர்கர் என்னோடமா இப்போ சாப்பிட்றீங்க? எங்கள் காலத்தில் அதெல்லாம் கிடையாதே. I mean correct my children இல்லையா? ஒரு பிரியாணியில் எத்தனை டைப் பிரியாணி. ஸோ எவ்ரிதிங் எல்லாத்தையும் கம்பைன் பண்ணுறப்ப தான் we are getting one sort of energy. புரிஞ்சுச்சா? சில இதில் சில எனர்ஜி இருக்கும் இல்லையா? நான் வந்து உங்களுக்கு ஒரு நம்பர்ஸோ ஒரு இதுவோ உங்களுக்கு ஒரு மந்த்ராவோ கொடுக்குறேன்னா அதில் இருக்கிற வைப்ரேஷன் is great. இப்போ இங்கே வந்து இந்த பூ வச்சிருக்கேன், இதுல இருந்து எமனேட் ஆகும், உங்கள் கண்ணுக்கு தெரியாது. நான் அப்படி கண்ணை மூடி யோசிச்சு பார்த்தோன்னே ஒரு நாள் என்னுடைய தலகாணியிலேருந்து அப்படி பயங்கர அப்படி ஆரஞ்சு கலர் போச்சு. எங்கடா ஆரஞ்சு கலர் வருதுன்னு பார்த்தா என் தலகாணியிலேருந்து போச்சு.
ஒரு ஆரஞ்சு, அது இன்னும் 10 ரூபா வச்சிருக்கேன் இந்த தலகாணி. Why I'm telling, இது மாதிரி தான் நீங்கள் வச்சுக்க எல்லா பொருளும் வந்து என்ன பண்ணுது, ஜடப்பொருள்னு பேரு, ஆனால் அதுக்கு எல்லாமே என்ன பண்ணியிருக்குது, இருக்குது. புரிஞ்சிச்சா? அந்த சக்தியை வெளி கொண்டு வரணும் ஒரு ஜடப்பொருள்ல இருந்து. அப்படிங்கிறப்ப தான் we are utilising certain things. புரிஞ்சுதா கண்ணுங்களா? அது எல்லாமே இதெல்லாம் வந்து சும்மா அப்படி இருக்குதே தோணும். ஆனால் இது all emanating colours, இதெல்லாம் எமனேட்டிங் என்ன பண்ணுது, உங்களுக்கு ஒரு ஆறாவை மாற்றுது. இப்போ நான் இந்த பிரமிட் இங்கே இருக்குது, இங்கே வச்சிருக்கேன், இது ஒரு டைப்பாக இருக்கும். If I keep in this way, இது வேற மாதிரி இருக்கும், ரைட்டா? இது இங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நான் அது மாதிரி தான் எனர்ஜிங்கிறது எப்படி நம்ம வச்சு யூஸ் பண்ணுறோம் அதை பொறுத்து தான். இப்போ நான் சொல்கிறேன், இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறது வந்து ஒரு பிரமிட் இல்லையா? பிரமிட்னாலே தெரியும் உங்களுக்கு. இதில் நீங்கள் வந்து அழகாக ஒரு சின்ன பெட்டி மாதிரி வச்சுட்டு இல்லையா, அதில் வந்து ஒரு தக்காளி பழத்தை வச்சு பேசாமல் மூடிட்டிங்கன்னா சுருங்கிக்கிட்டே இருக்குமே ஒழிய கெட்டு போகாது. கொஞ்சம் கெட்டே போகாது. நான் அதெல்லாம் வச்சு பார்த்துட்டு சொல்கிறேன். தீப்பெட்டி வச்சு அது மேலே வச்சோம் அந்த காலத்தில் சின்ன பிரமிடில், அது வாட்டுக்கு பிளேடை வச்சோம், அது வாட்டு புதுசாக இருந்துச்சு. இதெல்லாம் வச்சு பார்த்ததுக்கப்புறம் தான் நாங்களும் வந்து பிரமிடை பற்றியெல்லாம் இது பண்ணோம். இப்போ இந்த எனர்ஜினஸில் வந்து ஒரு பிரமிட் இருக்குது. அது எப்படின்னா கிரிட், இந்த பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கு. இந்த கிரிட்டு வந்து ரொம்ப விசேஷமானது. இது என்ன இருக்குது, அதில் மந்திரங்கள் இருக்குது. அந்த கர்ணா அப்படின்னு சொல்கிற இந்த 4 பக்கம் இருக்கிறதுல அந்த கர்ணா. இதை ரேக்கி படித்தவங்களுக்கு எல்லா மந்திரமும் இருக்கும், அதை நாங்கள் போட்டு கொடுக்குறோம். ஆனால் ரேக்கி படிக்காதவங்களுக்கு இது பிளெயினாக இருக்கும். புரிஞ்சுதா? இன்னொன்று அச்சுக்கிற ரேக்கி படிச்சுக்கோங்க படிச்சுக்கோங்க படிச்சுக்கோங்க. அது எவ்வளோ பேர் நிம்மதியாக இருக்காங்க தெரியுமா? இதை விட இந்த ஆரா ஸ்கேன், நீங்கள் என்னதான் கோடி சொன்னாருங்க சாமி, நீங்கள் என்னதான் இருங்களேன், you don't know about energy. அந்த எனர்ஜி அப்படி அப்படி வருதா அதை கண்டுபிடிக்கணும். புரிஞ்சுதா? எதுவும் நடக்க போகுதுங்கிறத புரிஞ்சுக்கணும். புரிஞ்சா? அப்போ உங்கள் வீட்டு ஆறா வந்து மாறிட்டே தான் இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. நான் ரொம்ப பிரபல்யமாக வந்துட்டு இருக்கேன் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம். That you can't see how the அது வந்து எந்த அளவு அந்த வீடும் உங்களுக்கு அது கூட எப்படி உங்களுக்கு வேலை செய்யுதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் ஆரா ஸ்கேனிங் பண்ணிக்கோங்க பண்ணிக்கோங்கன்னு நான் சொல்கிறேன். நம்பர் 1. நம்பர் 2 வருவோம். இப்போ இந்த கிரிட் என்ன பண்ணணும்னா, it is வந்து கிரிட்டுங்கிறது வந்து நம்ம உடம்பே ஒரு கிரிட்டு தான். எக்ஸகனலாக இருக்கும். அது ஆறுமுகப்பட்டை நீங்கள் சொல்வீங்கல்ல, அது மாதிரி ஆறு கோணம் அறுகோணத்துல இருக்கும். நம்ம பாடியே ஒரு கிரிட்டு தான். புரிஞ்சிச்சா? அதை நம்ம ரெப்ரசன்ட் பண்ணி இங்கே ஒரு கிரிட்டை கொண்டாடும். இந்த கிரிட்ல என்ன வேணுமா என்ன நீங்கள் தேய்க்கிறீங்களோ அந்தந்த கலர்ல தான் கொடுப்பாங்க. இதுல இந்த அந்த கர்ணாவும் இருக்குது.
அப்புறம் நம்மளுடைய இந்த லைஃப், ஃப்ளவர் ஆஃப் லைஃப்னு பேர் அதுக்கு அடியில் இருக்கிறது. அதுக்குள்ளே என்ன நீங்கள் ஷேப்பை வேணுமாலும் கொண்டு வரலாம். உங்கள் வாழ்க்கை என்ன ஆசைப்பட்டாலும் அது நடக்கும். அதுக்காகத்தான் இதை வைக்கிறாங்க. ஓகே, அது மட்டுமல்ல, அதை சுற்றி இருக்கிறதெல்லாம் பார்க்கணும். ஆங்க் வந்து உங்களுக்கு எந்த விஷயத்தை எடுக்கிறீங்களோ அந்த விஷயத்துக்கு தேவையான உங்களுக்கு மனோபலம், ஐடியாஸ் எல்லாம் கொடுக்கறது ஆங்கு. அப்படி இருக்கும். தோத்து பிடிச்சிருப்பார் அல்ல, நான் அதுலேயே ஊறி இருக்கேன் இஜிப்சியன் கலைகளில். அதுக்கப்புறம் உரேஷ் மந்திர தந்திரம், சக் சக்கா சச்சக் சக்கா. நான் நிறைய மந்திரம் கொடுக்கறேன், நீங்கள் ஒன்று அந்த மந்திரத்தை யூஸ் பண்ணி இதை பேசுங்க இல்லை, அது யுரேஷ். அதுக்கப்புறம் ஐ ஆஃப் ஃபோரஸ். யாராவது என்கிட்ட எனக்கு வந்து இது வைக்க முடியுமா, சூன்யம் வைக்க முடியுமா, இல்லை what you called செய்வனை வைக்க முடியுமா, இப்படி எதை இருந்தாலும் சரி, அதெல்லாம் உங்களை இல்லாமல் தடுக்கிறதுக்கு தான் eye of Horus. Not only that திருஷ்டி இல்லையா, திருஷ்டி இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீக்கிறதுக்கு ஐ ஆஃப் ஹோரஸ். அதுக்கப்புறம் கிங் துதமன், அது அவனுடைய பவர்க்காக அது போட்டிருக்காங்க. அவ்வளோதான். இப்போ இதை வைக்கிறப்ப நீங்கள் எப்படி வைக்கணும்னா கண்ணா, என்ன வேணுமா நீங்கள் எழுதி போடலாம், யாருக்காகவும் எழுதி போடலாம். இந்த டேட்டு டு இந்த டேட்டுக்குள்ளே எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதி போடணும். புரிஞ்சிச்சா? எத்த வேணுமாலும் எத்த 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 அத்தை அத்தை எழுதி போடுங்க. புரிஞ்சிச்சா? அது மட்டும் இல்லை, போடுற இதை இந்த இப்படி திறக்கிறேன்ல, இந்த திறக்கிறத இந்த வீட்டுக்கு வந்து இது சவுத்து, நான் உட்காந்து பேசுகிற இடத்துக்கு இது சவுத்து. எப்போ இதான நார்த்தாக இருக்க முடியும்? அப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த நார்த்தை நோக்கி இதை திறக்கிற மாதிரி வைக்கணும். ஈஸ்ட் வெஸ்ட் அப்படிலாம் இருக்கக்கூடாது. இந்த இது வந்து சவுத்தில் இருக்கணும், இந்த பின்னால் இருக்கிறது சவுத்து இருக்கணும். இது ஓப்பன் பண்ணுறது நார்த்தில் வரணும். புரிஞ்சா கண்ணுங்களா? புரிஞ்சிச்சா? அப்படி இருக்கிறப்ப நார்த் ஓப்பன் பண்ணி இந்த டோர் இருந்துச்சுன்னா இதனுடைய வீரியம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா சவுத்து நார்த்தில் வந்து என்ன பண்ணணும், வீரியம் ஜாஸ்தியாக இருக்கும். ஈவன் நம்ம படுக்கிறப்ப சவுத்தை தலை வச்சு காலை நீட்டுங்க. அதே இறந்தவங்களை என்ன பண்ண சொல்றாங்க, நார்த்தில் தலையை வச்சு படுக்க வைங்கன்னு சொல்றாங்க. அதெல்லாம் இதுக்கு தான். புரிஞ்சா கண்ணுங்களா? எல்லாத்துக்கும் ஒவ்வொரு அந்த இதுக்கு ஒரு ரேஷியோ இருக்குது, எனர்ஜி ரேஷியோஸ் இருக்குது. அதனால இப்போ இது இருக்குது. சரி, இதை மட்டும் நான் உங்களுக்கு பேசியிருக்கேன், நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும் கண்ணுங்களா. இதுக்குள்ளே நீங்கள் என்ன வேணுமோ எழுதி போட்டுக்கலாம், அதான் ரொம்ப முக்கியம். இந்த நாளில் எனக்கு இது நடக்கட்டும்னு சொல்லி எழுதி போட்டுக்கலாம். அப்படி இல்லைப்பா உங்கள் நகையெல்லாம் நல்லா கிளியர் ஆகுமா, கடற்கரை கட்டி தூக்கி போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டு எடுத்துட்டிங்கன்னா நகை வந்து சுத்தமாயிரும், நெகட்டிவிட்டி போயிடும். நீங்கள் எதை நெகட்டிவிட்டி போகணும், இப்போ மாத்திரை எல்லாம் வச்சுருக்கீங்க எக்கச்சக்கமாக இருக்குன்னா, நான் இப்போ எதாவது மாத்திரை சாப்பிட்றாங்க, நாங்களாம் பிரமிடுக்குள்ளே வச்சு தான் சாப்பிடுவோம். இந்த பிரமிடுக்குள்ளே வச்சுட்டா அதனுடைய வேண்டாத எனர்ஜிலாம் போயிடும், உங்களுக்கு பியூராக வந்து கிடைக்கும். அது ஒன்று மாத்திரை வச்சுக்கோ. அப்புறம் தண்ணி, ஓகே, இந்த தண்ணியை வச்சு கொஞ்சம் நேரம் மூடிட்டு அந்த தண்ணியை குடிக்க சொன்ன பிள்ளைய படிக்கிறப்ப பிள்ளை இது பண்ணுறப்ப சூப்பர் பவர் கொஞ்சம். அதே 3 வாட்டர் சன் வாட்டர் இருக்குது. இப்போ 3 மணி நேரம் சன்னில் வச்சுட்டு ஒரு கிளாஸ் டம்ளரில் மேலே ஒரு கிளாஸ் பாட்டிலில் கொண்டு சன்னில் 3 மணி நேரம், அதுக்கப்புறம் வந்து சந்திரன் வரப்ப அதில் 3 மணி நேரம். கொஞ்சம் அந்த டேஸ் ஒரே நேரம் இருக்கணும். உங்களுக்கு இந்த பௌர்ணமி ஒட்டி வருது இல்லை, இல்லை பௌர்ணமி அன்னைக்கே பகலில் 3 மணி நேரம், ராத்திரி பௌர்ணமியில் 3 மணி நேரம் வச்சு அதை அந்த பாட்டில் இருக்க தண்ணியை கொஞ்சம் கொண்டாந்து வச்சுட்டு டாக் கொஞ்சம் அந்த பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா, பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு தைரியம் வரணும். கண்ணுக்கெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. It's a mother's word. பிள்ளைகளை எப்போ பார்த்தாலும் நீ ஐஏஎஸ் படி, ஐபிஎஸ் படிக்கணும், நீ எம்பிபிஎஸ் படிக்கணும். ஐயோ ஐயோ அப்பா, அந்த எம்பிபிஎஸ்ன்னு சொல்கிறப்பே எனக்கு அடடா கண்ணுங்களா, இது எம்பிபிஎஸ் படிக்கணும், எம்பிபிஎஸ் படிக்கணும். இப்படி ஒன்று உங்களுக்கு எந்த கலை பிடிக்குமோ அதே படிக்கலாம். புரிஞ்சிச்சா? இதுதான் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. பிள்ளைகளுடைய ஆசை என்ன அதை மட்டும் பாருங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்குது அதை எடுக்கட்டும், அதை படிக்கட்டும், போதும். நீங்க நினைக்க, இப்ப நான் எம்பிபிஎஸ் படித்தேன், டிஜிஓ படித்தேன், அதை எனக்கு உண்மையிலே எம்பிபிஎஸ் படித்தேன் எனக்கு பிடிக்கல, I am sorry. ஆனால் நான் படித்தேன், நல்லா தான் படித்தேன். படிச்சுட்டேன்னா அப்புறம் என்ன ஆச்சு, டிஜிஓ படிக்கணும்னு நான் ஆசைப்பட்டு படித்தேன். டிஜிஓ படித்தேன். ஆனால் அங்கே தான் படித்தேன். நான் டிசிஹெச் இல்லாட்டா நான் ஆக்சுவலி நான் படிச்சிருக்க வேண்டியது வந்து எனக்கு வேறு, இல்லை சைக்காட்டிக் படிச்சுருக்கணும். அது எங்கள் டாக்டர்ஸ் தான் சொன்னாங்க, நான் கேட்குறேன், என்னவோ டிஜிஓ தான் பண்ணணும் அப்படின்னு ஆப்ரேட் பண்ணி உள்ள எடுக்கிறது அதெல்லாம் ஒரு ஆசை, நான் பண்ணிவிட்டேன். ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இப்போ எதையாவது நான் யூஸ் பண்ணுறேன்னா of course I know the science, whatever I'm reading, whatever நான் உங்களுக்கு சொல்கிறேனோ அதெல்லாம் சயின்ஸு. ஆனால் கண்ணுகளாக தெரிஞ்சுக்கோங்க, எனக்கு பிடிக்க வச்சுக்கிட்டேன். Because நான் ரொம்ப திடமான லேடியாக இருந்து நல்ல ஜாதகமாக இருந்து ரொம்ப கெடிகார பிள்ளையாக இருந்து கண்டு நான் எந்த சுச்சுவேஷனையும் எனக்கு சாதகமாக மாற்றிக்கிட்டேன். புரிஞ்சிச்சா? ஆனால் எல்லாரும் அப்படி இருக்க முடியுமா இல்லையா? வீக்கான பிள்ளைகளை நீங்கள் கம்பல் பண்ணி எதுவுமே பண்ணாதீங்க. எல்லா வாழ்க்கையும் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு படிப்புனால தான் வருவது கிடையாது. 3ஆம் கிளாஸ் படித்த ரொம்ப பேர் தான் பெரிய பெரிய ஆளாக இருந்திருக்காங்க இல்லையா? எவ்வளவோ படித்தவங்கெல்லாம் இல்லை, காமராஜர் படிக்கலை, பெரியவாவைய படிக்கலை, அவங்கெல்லாம் படிக்கலை, என்ன ஆயிட்டாங்க? இன்னைக்கு வரைக்கும் பெரியவாளை கும்பிடுறோம், அந்த எனர்ஜியை கும்பிடுறோம். புரிஞ்ச கண்ணுங்களா? அந்த மாதிரி காமராஜர் மேன், மனிதன்னு சொல்றதுக்கு எப்படி வேணும்னா, கடவுளா அது ஈஸி, மனிதன் மனிதனாவே இருக்கிறது கஷ்டம். ஏன்னா அவன் பஞ்சபூதத்தோட கனெக்ட் ஆகி அப்படியே வாழணும். எத்தனை பேர் இருந்தாங்க அப்படி இல்லையா? அந்த மாதிரி புரிஞ்சா கண்ணுங்களா? ஸோ எல்லாத்துக்கும் இந்த பாக்ஸ் நிறைய விஷயங்கள் இருக்குது. புரிஞ்சுதா? இது வந்து இது தனியாக நான் காப்பிக்காக எடுத்து தனியாக இது வர்றது இல்லை, தனியாக வாங்கி நீங்கள் பண்ணுறதில்லை. இது it's better to go with box. Okay, புரிஞ்சா கண்ணுங்களா? ஓகே. அது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைங்க. ஆனால் எல்லாரையும் உங்க வசப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. உங்களை போல அடுத்தவங்க இருக்கணும்னு நினைக்கவே நினைக்காங்க. இது இந்த அம்மாவுடைய வேண்டுகோள். Okay, all the best. I love you all my lovely children. Good செல்லங்களே, வைரங்களே.